அனைவருக்கும் வணக்கம். TRB, NET, SET, T N P S C போன்ற தேர்வுகளுக்கு பயன்படும் வகையில் இன்று நாம் காண இருக்கின்ற தலைப்பு முச்சங்கங்கள். சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தவர்கள் பாண்டியர்கள். சங்கம் பற்றி குறிப்பிடக்கூடிய முதல் நூல் திருநாவுக்கரசருடைய தேவாரம். பொதுவாக திருஞான சம்பந்தருடைய ஒன்று, இரண்டு, மூன்றாம் திருமுறையும், திருநாவுக்கரசருடைய நான்கு, ஐந்து, ஆறாம் திருமுறையும், சுந்தரருடைய ஏழாம் திருமுறையும் தேவாரம் என்று அழைக்கப்படும். இதில் திருநாவுக்கரசருடைய தேவாரத்தில் நண்பாட்டு புலவனாய் சங்கம் ஏறி என்று சங்கம் தொடர்பான செய்தியானது இடம்பெறுவதை நாம் பார்க்க முடிகிறது. சங்கம் பற்றிய முழு விவரங்களை அறிந்து கொள்வதற்கு பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் நூற்றாண்டைச் சேர்ந்த இறையனார் அகப்பொருள் என்று சொல்லக்கூடிய நூலுக்கு நக்கீரர் எழுதிய உரை மூலமாகவே நாம் விரிவாக அறிந்து கொள்ள முடிகிறது. இந்த இறையனார் அகப்பொருளுக்கு சங்க புலவர்கள் நாற்பத்தி ஒன்பது பேர் உரை எழுதியுள்ளனர். இவற்றில் நக்கீரருடைய உரையே மிகச்சிறந்த உரையாக பார்க்கப்படுகிறது. தமிழில் தோன்றிய முதல் உரைநடை நூல் என்று பார்த்தோமானால் அது நக்கீரருடைய உரைநூல்தான். மதுரை சோமசுந்தர பெருமானே இறையனார் என்னும் பெயரில் களவு, கற்பு குறித்து அறுபது சூத்திரங்களில் இந்த நூலை இயற்றியுள்ளனர். இதில் முப்பத்தி மூன்று சூத்திரங்கள் களவு தொடர்பாகவும் இருபத்தி ஏழு சூத்திரங்கள் கற்பு தொடர்பான செய்தியும் இடம்பெற்றுள்ளது. இறையனார் அகப்பொருளுக்கு உரை எழுதிய நக்கீரர் தன்னுடைய உரைக்கு மேற்கோளாக பாண்டிக்கோவை என்று சொல்லக்கூடிய நூலை மேற்கோளாக காட்டியுள்ளார். சங்கம் இருந்திருக்க வாய்ப்பில்லை, இல்லை ஒரு சங்கம் மட்டும் இருந்திருக்கலாம் என அறிஞர்களிடையே பல்வேறு கருத்துக்கள் நிலவுகின்றது. அவற்றை பார்த்தோமானால் P D Srinivasa Iyengar, K N Sivarasa Pillai, Vaiyapuri Pillai போன்றோர் முச்சங்கங்கள் இருந்திருக்க வாய்ப்பில்லை என குறிப்பிடுகின்றனர். முச்சங்கங்கள் முழு பொய் என்போர் P D Srinivasa Iyengar, K N Sivarasa Pillai, Sastriyar, Ramachandra Dikshitar, K A Neelakanta Sastri, Vaiyapuri Pillai போன்றோர் ஒரு சங்கங்கள் மட்டும் இருந்திருக்கலாம் என அறுதியிடுகின்றனர். மதுரை தொடர்பான செய்திகளை பார்த்தோமானால் தமிழ் நிலை பெற்ற தாங்கரு மரபின் மகிழ்நலை மருங்கின் மதுரை என்று சிறுபாணாற்றுப்படையும், இமிழ்குரல் முரசும் மூன்றுடன் ஆளும் தமிழ் கெழு கூடல் தன்கோள் வேந்தே என்று புறநானூறும், ஓங்கிய சிறப்பின் உயர்ந்த வேள்வி மாங்குடி மருதன் தலைவனாக என்று பாண்டியன் நெடுஞ்செழியனை பற்றி குறிப்பிடுவதையும் நாம் காண முடிகிறது. இவற்றோடு மதுரை தென்றல் வந்தது காணீர் தென் தமிழ்நாட்டு தீதிநீர் மதுரை என்று சிலப்பதிகாரமும் தென்தமிழ் மதுரை என்று மணிமேகலையும் குறிப்பிடுவதை நாம் பார்க்க முடிகிறது. இதன் அடுத்த தொடர்ச்சியை அடுத்த காணொளியில் காணலாம். நன்றி.